தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. செய்திகளை கேட்கிற உங்களுக்கு இது ஆசீர்வாதமாய் இருக்கு என்று அநேகர் சொல்லுவதை கேட்கும்போது ஆண்டவருக்குள்ளாக மிகுந்த சந்தோஷமாய் இருக்கிறது. அந்த கனமும் அந்த மகிமையும் அவர் ஒருவருக்கு உரியது. தொடர்ந்தும் செய்திகளை கேளுங்க. ஆண்டவர் உங்களை நித்தியத்துக்கு நேராக வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழுகிறவர்களை அவர் நடத்துவார். ரட்சிப்புல நிலைத்திருந்து வாழுகின்ற எங்களுடைய இந்த வாழ்க்கையில இருக்க வேண்டிய செய்ய வேண்டிய காரியங்களை குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். மத்தேயு பதினைந்தாவது அதிகாரத்தில் நாங்கள் தொடர்ந்தும் செய்திகளை பார்க்க போகிறோம். நேற்றைய தினத்திலே என் ஆண்டவர் மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களா பேசி இந்த சத்தியத்தை கெடுக்கிறாங்க என்பதாக சொல்லியிருந்தாரு. அந்த வார்த்தை மூலமாக அங்கே பத்தாவது மத்தேயு பதி பதினைந்து பத்தாவது வசனத்துல தொடர்ந்தும் அவர், பின்பு அவர் ஜனங்களை வரவழைத்து அவர்களை நோக்கி, நீங்க கேட்டு உணருங்க என்ன சொல்லி செய்கிறாரு. அப்படியெல்லாம் தங்களுடைய கற்பனைகளை பேசுறாங்க, தாங்க நினைச்சதை செய்கிறாங்க என்று சொல்லி போட்டு ஜனங்களை என்ன செய்கிறாரு, வரவழைத்து தன்னிடத்துல கூப்பிட்டு, வாங்கப்பா எல்லாரும் என்னிடத்துல வாங்க, என்னுடைய வார்த்தைகளை கேளுங்க, கேட்கிறது மட்டுமல்ல கேட்டு உணருங்க, உணருகிறவன் தான் கிரியை செய்ய முடியும் என்பதாக இங்கே சொல்லுகிறார். ஆனா உணர்வு இல்லாம செய்கிறாங்க, தங்களை இஷ்டப்படி செய்கிறாங்க, தங்களோட லாபத்துக்கு செய்கிறாங்க. அப்படி நீங்க இல்லாதபடி என்னிடத்துல வாங்க, என்னிடத்துல வாங்க என்று இந்த நாட்கள்ல ஆஹ் பார்ப்போமானால் அவருடைய வசனத்துக்குள்ளாக வாங்க, வார்த்தைக்குள்ளாக வாங்க, வேதத்துக்குள்ளாக வாங்க, அதை தேடுங்க, தியானிங்க, தியானிச்சு அதுல உணர்வடையுங்க, உணர்வடைந்து அதன்படி வாழுங்க, அதன்படி கிரியை செய்யுங்க என்பதாக இந்த வசனத்தின் மூலமாக ஆண்டவர் பேசுகிறார். கேட்டு உணருங்க, கேட்டு போட்டு அப்படியே விட்டுட்டு போயிடாதீங்க, கேட்டு போட்டு அதன்படி வாழாம போயிடாதீங்க, அதன்படி கிரியை செய்யாம போயிடாதீங்க. ஒரு நாள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சண்டே ஆராதனை, ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு வந்துட்டு ஒவ்வொரு செய்திகளை கேட்டுட்டு அப்படியே போய் அப்படியே இருந்து அப்படியே திரும்பி இருக்கிற வண்ணமாக திரும்பி வந்து திரும்பி ஒரு செய்தியை கேட்டு அப்படியே போய் பழையபடி அப்படியே இருந்து அப்படி அப்படி இருக்காதேங்கப்பா. சத்தியம் பேசப்படுகிற இடங்களுக்கு போங்க. சத்தியமாகிய என் வார்த்தையாகிய என்ன கேளுங்க. அந்த என்னை கேட்கிற நீங்க, என்னுடைய வார்த்தையை கேட்கிற நீங்க அதுல உணர்வடையுங்க, உணர்வடையுங்க, உணர்வடைந்து வாழுங்க என்பதாக ஆண்டவர் இந்த மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்துல எங்களோடு கூட பேசுகிறார். அங்கே விதைக்கிறவருடைய உவமையை மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரத்துல பார்க்கும்போது அதிலே உணர்வடைந்தவர்கள் தான் நூறும் அறுபதும் முப்பதுமாக பலன் கொடுத்தார்கள் என்று என் ஆண்டவர் சொல்லுகிறார். அங்கே நோவாவுடைய வெள்ளம் வரும் வரும் வரைக்கும் ஜனங்கள் புசித்தும் குடித்தும் உணராதிருந்து கெட்டு போனார்கள் என்பதாக என் ஆண்டவர் அங்கே சொல்லுகிறார். அதாலதான் ஆண்டவர் சொல்றார், உணரப்பா, வார்த்தைய உணரு, வார்த்தையில உணரு, அதன்படி கிரியை செய், வாழு. அப்படி வாழும்போது நிகழ்கால ரட்சிப்புல அப்படி வாழ்ந்து நாங்கள் நிலைத்திருக்கும் போதுதான் தேவ சமூகத்துல போக முடியும். ஆகவே இந்த நாளிலும் வார்த்தையை கேட்கிற வார்த்தைகளை உணர்வடைந்து வாழத்தக்கதாக எனக்கும் உங்களுக்கும் ஆவியானவர் கிரியை செய்து தொடர்ந்து உங்களை வழி நடத்துவாராக.